ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான கொள்ளு ரசம் என் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை ஊற வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொள்ளை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரைச்சி விட்ட கொள்ளு ரசம் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்து வறுத்தெடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமல்லி, மிளகு, ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாயை போட்டு லைட்டாக வர வதக்கி வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்தது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொடியாக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் ஒரு அரைச்சிக்கோங்க. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பற்களையும் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை புளி தண்ணியில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுங்க. இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு வாணலியில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வரமிளகாய் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சு வச்சுருக்கிற ரசத்தை அதில் ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரசம் நல்லா கொதிக்கக்கூடாது, மிளகு ஜீரக காரம்லாம் போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது. தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொதிக்க விடாமல் நுர கட்டி வரும்போதே கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.